Hello friends, welcome to Billbernard Leonvijey channel. நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறது வந்துட்டு திண்டுகல் மலைக்கோட்டை. திண்டுகல் நகரத்தில் இருக்கிற மலைக்கோட்டையை தான் நாம் இந்த காணொலியில் காண இருக்கிறோம். திண்டுகல் மலைக்கோட்டையானது வந்துட்டு கிட்டத்தட்ட பாண்டியர்கள் காலத்திலிருந்தே, முற்கால பாண்டியர்கள் காலத்திலிருந்தே வந்துட்டு ஒரு முக்கியமான தலமாக இருக்குது. திண்டுகல் மலைக்கோட்டையோட உச்சியில் ஒரு சிவன் கோயிலும் அம்மன் கோயிலும் இருக்குது. ஆனால் அது வந்துட்டு பூட்டப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அது அது முற்கால பாண்டியர்களுடைய கோயில். அது திண்டுகல் நகரம் தான் வந்துட்டு, மேலும் இந்த மலைக்கோட்டை பகுதி தான் வந்துட்டும் பாண்டியர்களோட ஒரு எல்லைப்புற நகரமாக இருந்தது. இந்த மலையிலிருந்து வந்துட்டு கண்காணிப்பு பணிகளை வந்துட்டு சேர சோழ பாண்டியர்களோட காலத்தில் வந்துட்டு மேற்கொண்டு இருந்தாங்க. பாண்டியர்களுக்கு அப்புறமா இந்த சோழ பேரரசின் கட்டுப்பாட்டில் இருந்தது. பின்பு பாண்டியர்கள் கட்டுப்பாட்டிலும், பின்பு டெல்லி சுல்தான்கள் கட்டுப்பாட்டுக்கும் சென்றது. பின்னர் வந்துட்டு விஜயநகர பேரரசும் மற்றும் நாயக்கர்களுடைய கட்டுப்பாட்டிலும் இருந்து அதற்கப்புறமா இது உடையார்கள், மைசூர் உடையார்களாலையும் ஆளப்பட்டிருக்கு. மைசூர் உடையார் அந்த ஆட்சியானது ஹைதர் அலியுடைய கட்டுப்பாட்டிற்கு போனப்ப சற்றேறக்குறைய 40லிருந்து 50 ஆண்டுகள் ஹைதர் அலியாலும் மற்றும் வந்துட்டு திப்பு சுல்தானாலும் இந்த கோட்டையானது வலுப்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாறு உள்ள ஒரு பெரிய கோட்டை. மேலும் வந்து இந்த பாறையானது ஒரே கல்லாலான ஒரு பாறை. இந்த மொத்த மலையுமே ஒரே கல் தான். மோனோலித்திக் பாறைகள்ன்ட்டு, மோனோலித்திக் ரேக்குன்ட்டு நீங்கள் தேடினீங்கன்னா, இணையத்தில் தேடினீங்கன்னா நிறைய தகவல்கள் இது தொடர்பாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மலைக்கோட்டையில் தான் இந்திய சுதந்திர போராட்டத்தினுடைய முதல் பெண் வீராங்கனையான பேரரசி, தமிழ் பேரரசி வேலு நாச்சியார் பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அவர்களுடைய சிவகங்கை படையை இங்கே பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் போய் ஆங்கிலேயர்களை, ஆங்கில பேரரசு வென்று மீண்டும் தங்களுடைய நாட்டை கைப்பற்றினாங்க. 1790ல் ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை கைப்பற்றினாங்க, ரொம்பவே வலுப்படுத்தினாங்க. இந்த கோட்டையில் தான் வந்துட்டு அவங்க வந்து ஆர்ட்டிலரியும் மற்றும் வந்துட்டு கன் பவுடர்ஸையும் வச்சு கேனான்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ரெடி பண்ணி அவங்க ஆண்ட மெட்ராஸ் பிரசிடென்சியோட பல பகுதிகளுக்கு அமைச்சாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கோட்டையில் ஒரு கண்காணிப்பு கோபுரத்தை நம்ம பார்க்குறோம். இந்த கண்காணிப்பு கோபுரத்தில் இருந்து வந்துட்டு கீழே இருந்து வரவங்களை சூப்பராகவே கண்காணிக்கலாம். மேலும் வந்துட்டு டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அவங்க நிறைய தூரங்களை பார்த்துருக்கலாம். இங்கே இருக்கிற சரிவானது குதிரைகள் ஏறி இறங்குவதற்கு, இந்த கண்காணிப்பு கோபுரங்கள் மேலே குதிரைகள் நடந்து போகிறதுக்காக இந்த சரிவான பாதையை வந்து அவங்க ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க.
கொஞ்சம் பார்த்து நடக்கணும். கீழே கொஞ்சம் உள்ளது. நடக்கணும். நம்ம காலடி வைக்கணும்.
மலைகளோட தொடக்கத்துலையுமே பார்த்தீங்கன்னா சரிவான படிக்கட்டுகள் தான் இருக்கும். அந்த சரிவான படிக்கட்டுகள் வழியாக குதிரைகளில் தான் ஆங்கிலேய அதிகாரிகள் ஏறி வருவாங்களாம். அந்த கண்காணிப்பு பகுதியை விட்டு கொஞ்சம் மேலே ஏறி வந்தோன்னா நம்ம ஒரு வீரர்கள் படை இருக்கிற பகுதியையும் மற்றும் ஆஃபீஸர்ஸ் தங்கி இருக்கிற பகுதி, சிறைச்சாலையை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். அதற்கு அடுத்த பகுதியில் இந்த தடாகம் இந்த அமைப்பெல்லாம் இருக்குது.
உங்கள்கிட்ட தான்
அந்த தடாகம் பகுதிகளெல்லாம் கடந்து வந்தீங்கன்னா இந்த மலையினுடைய சிகரத்தை நம்ம அடைவோம்.
பெரிய மலை தான் நம்ம மலைக்கோட்டை.
மலையினுடைய சிகரமானது பார்க்க வந்துட்டு கொஞ்சம் இந்த காணொலியில் எப்படி தெரியுதுன்னு தெரியல. உண்மையிலேயே ரொம்ப ஆபத்தான அந்த பாதை அது. கடைசி லெவல் 3ன்னு சொல்லலாம். அந்த மலைப்பாதையோட உச்சியை வந்துட்டு லெவல் 3ன்னு சொல்லலாம். முதல் பகுதியான அந்த கோட்டை சோறு வரைக்கும் வர்றது லெவல் 1ன்னு சொல்லலாம். அதற்கப்புறமா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர் உயரம் மேலே ஏறி வந்திருப்போம். அதற்கப்புறமா வந்துட்டு தடாகம், நீர்த்தேக்கங்கள்லாம் இருக்குது. அந்த போர் வீரர்கள் நீர்த்தேக்கங்கள் இருக்கிற காணொலியை மற்றொரு காணொலியில் பார்க்கலாம். இப்போ நம்ம சிகரத்தினோட உச்சியில ஏறி போயிட்டு இருக்கோம். அங்கே தான் பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு சிவன் கோயிலும் மற்றும் அம்மன் கோயிலும் இருக்குது. இந்த உச்சியானது கொஞ்சம் ஆபத்தான வழி தான். இந்த மலைக்கோட்டை பகுதியிலேயே ரொம்ப ஆபத்தான பகுதின்றது இந்த உச்சி அடையிறது தான். காணொலியில் அதோட ஆபத்து முழுமையாக தெரியுதான்னு தெரியல. நம்ம உச்சி அடைஞ்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா நமக்கு திண்டுக்கல் நகரமே ரொம்ப அற்புதமாக தெரியுது. இந்த மலையிலேருந்து நீங்கள் சற்றேறக்குறைய ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற அத்தனை பகுதிகளையும் கண்காணிக்க முடியும். டெலஸ்கோப்பும் இருந்துச்சுன்னா போதும். ஒரு மிகப்பெரிய கட்டுப்பாட்டு மையம் இது. அந்த இப்போ இருக்கிற காவல் கட்டுப்பாட்டு மையம் மாதிரி அந்த காலத்தில் வந்துட்டு அரசர்கள் அரசுகள் வந்துட்டு ஒரு கட்டுப்பாட்டு மையம். அவங்க சுற்றி இருக்கிற பகுதிகளை 50 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து சர்வைவல் பண்ணுறதுக்கும் சர்வேலன்ஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. பாருங்கள், திண்டுக்கல் நகரம் அற்புதமாக காட்சி அளிக்குது. இங்கே இந்த சிவன் கோயிலும் அதற்கு பக்கத்தில் ஒரு அம்மன் கோயிலும் இருக்குது. பக்கத்துலேயே ஒரு மண்டபம் இருக்குது. கோயிலோட முன் பக்கத்தில் ஒரு நந்திக்கான ஒரு இடமும் கூட இங்கே இருந்துச்சு. இந்த கோயிலானது முற்கால பாண்டியர்களுடைய கோயிலாகும். சற்றேறக்குறைய ஒரு 1500 ஆண்டுகள் பழமையான கோயில் இது. இது திருநாவுக்கரசர் கூட இந்த திண்டுக்கல் திண்டி சரம்ன்ட்டு வந்துட்டு குறிப்பிட்டு பாடியிருக்காரு. திருமுறை பாடல்களையும் சிவனுடைய பாடல்கள்லையும் இந்த இடமானது குறிப்பிடப்பட்டு இருக்குது. ஆனால் இந்த கோயிலானது பூட்டப்பட்ட நிலையில் தான் இருக்குது. இந்த முழு கோட்டையுமே இந்திய தொழில் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்திய ஒன்றிய தொழில் துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இந்த திண்டுக்கல் நகரத்தை ரொம்ப அழகாக பார்க்கலாம். சற்றேறக்குறைய 1000 அடி உயரம் ஏறி வந்திருக்கும். ரொம்ப அற்புதமான ட்ரெக்கிங் பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.